கண்டடைகிறான். ஐந்தாவது, நித்திய ஜீவனை அவன் கண்டடைகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவை கண்டு கொள்ளுகிறவன் நித்திய வாழ்வை பெற்றுக் கொள்ளுகிறான், நித்திய ராஜ்யத்தை பெற்றுக் கொள்ளுகிறான், மோட்சத்தை பெற்றுக் கொள்ளுகிறான், வைகுண்ட பாக்கியத்தை அவன் பெற்றுக் கொள்ளுகிறான். அவன் மரித்தாலும் நித்திய வாழ்வை கண்டடைகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான். ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒரு தெரியுமா? உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கா? உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கா? இன்னைக்கு நான் மரிச்சா எங்க போவோங்கிற உங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்கு? ரெண்டு காரியம் இருக்கு. ஒன்று நரகம் அல்ல, இன்னும் ஒண்ணு பரலோகம் அல்ல. நீங்க எங்க போவீங்க? அந்த நிச்சயம் உங்களுக்கு அந்த எஜமா கொடுத்தாரா? அது இருக்கா உங்களுக்கு? அந்த நம்பிக்கை இருக்கா? எத்தனை பேருக்கு அந்த நம்பிக்கை இருக்கு? இன்னைக்கு என்னுடைய இரண்டு கண்களும் மூடினாலும் நான் மோட்சத்தில் கரலை, நான் என் மோட்சத்தில் நான் ஆண்டவரை தரிசிப்பேன் என்ற அந்த நம்பிக்கை உங்களுக்கு உண்டோ? அந்த நம்பிக்கை உங்களுக்கு உண்டோ? இன்னைக்கு நான் மரித்தா நான் மோட்சம் கண்ணை திறப்பேனுங்கிற அந்த நம்பிக்கையை உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிறாரா? அந்த நம்பிக்கை இருக்கா? எத்தனை பேர் சாவணும்னு விரும்புறீங்க? செத்தாதான் பரலோகம் போகணும்னு பைபிள்ல இருக்கு. சாவாமையும் பரலோகம் போகலாம்னு நம்பிக்கையில பைபிள்ல இருக்கு. செத்து போகணும்னு விரும்புறீங்களா? சாவாம போகணும்னு விரும்புறீங்களா? எத்தனை பேர் சாவணும்னு ஆசைப்படுறீங்க? செத்துதான் போகணும். ஆமா, அதுங்கெல்லாம் புரியாது. ரகசிய வரைக்கும் தெரியாது, கடைசி வரைக்கும் தெரியாது. இப்ப இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. அதனால நம்ம அங்க போக வேண்டாம். இப்ப சொல்லுங்க, எத்தனை பேர் சாவணும்னு விரும்புறீங்க? யாரும் விரும்ப மாட்டீங்க. இன்னும் நான் வீடு கட்டணும், இன்னும் நாலு மாடு வாங்கல பாலா கறக்கணும், இன்னும் நாலு வியாபாரம் பண்ணதான் உட்கார்ந்து இருக்கும். நான் சொல்றேன், மரிச்சவர்கள் பரலோகம் போவார்கள், அவர்கள் அங்கே இளைப்பாறுவார்கள். ஆமாவா இல்லையா? இன்னும் நான் இங்கே இருக்கணும்னு ஆசைப்படுறவர்கள் இன்னும் துயரப்படுவார்கள் கடைசி வருகை வரையில். ஆமென், அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் வசனத்தை வாசிக்கிறோம். இயேசுவை கண்டடைகிறவன், தேவனை கண்டடைகிறவன் எதை கண்டடைகிறான்? ஜீவனை கண்டடைகிறான். அப்ப சாவு கிடையாத வாழ்க்கை. இயேசுவை கண்டு கொண்டதால என் வாழ்க்கையில என்ன இல்லை? மரணம் என்பது இல்லை, சாவு என்பது எனக்கு இல்லை, என்று இல்லை, எனக்கு முடிவு இல்லை. ஒரு நீதிமானுக்கு, ஒரு பரிசுத்தவானுக்கு, தேவனை ஆராதிக்கிறவனுக்கு, ஆண்டவரை ஆராதிக்கிறவனுக்கு முடிவு கிடையாது. நீதிமானுக்கு முடிவு இல்லை, பரிசுத்தவானுக்கு முடிவு இல்லை. ஆனா துன்மார்க்கனுக்கு முடிவு உண்டு, பாவிக்கு முடிவு உண்டு, அக்கிரமக்காரனுக்கு முடிவு உண்டு. ஏன் அப்படின்னா அவன் நரகம் போவான். ஆனா நீதிமானோ பரலோகம் போவான், தேவனோடு கூட சஞ்சரிப்பான். ஆமென், அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவரை கண்டு கொள்ளுகிறவன், இயேசுவை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான். அல்லேலூயா. வைகுண்ட பாக்கியம் போகணும்னா சோத்திரன் இங்க பரிசுத்தவானா இருக்கணும், நீதிமானா இருக்கணும், உண்மை உள்ளவனா இருக்கணும், உத்தமனா இருக்கணும். அததான் தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவை கண்டடைகிறவன் நித்திய ஜீவனை கண்டடைகிறான். உலகத்துல இருக்கும்போது உங்களுக்கு தெரியுமா? நித்திய ஜீவன், நித்திய வாழ்வு, வைகுண்டம், சொர்க்கம், மோட்சம் யாராவது உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்களா? யார் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு? மன்னார்குடிக்கு ரூட்டு தெரியுமா உங்களுக்கு? பட்டோட போறதுக்கு ரூட்டு தெரியுமா? சென்னைக்கு போற ரூட்டு தெரியுமா உங்களுக்கு? தெரியும். ஆனா பரலோகம் போறது யார் சொல்லி கொடுக்கிற ரூட்டு? இயேசு மட்டும் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். ஆமென். இயேசு மட்டும்தான் அந்த ரூட்டுக்கு வழி. இயேசு மட்டும்தான் அந்த ரூட்டுக்கு பாதையை காட்ட கொடுக்க முடியும். வேற எந்த கொம்பனாலும் முடியாது, எந்த மனுஷனாலும் முடியாது, எந்த வேற உலக தெய்வத்தாலையும் முடியாதது. ஒன்னே ஒண்ணு, நீங்கள் நான் ஆராதிக்கிற இயேசுவால மட்டும்தான் அந்த வழியை காட்ட முடியும். இயேசுவால மட்டும்தான் நீ பரலோகம் போறதுக்கு வழி. இயேசு மட்டும்தான் பரலோகம் போற நித்திய வாழ்வுக்கு போற ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான்.